Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ஜிபே, ஃபோன்பேலாம் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதில் வர MOBILE RECHARGE வந்து இப்போல்லாம் ஆன்லைனில் எல்லாமே அவங்கவுங்கள்ட்ட ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது, அது மூலயமா வந்து மொபைல் ரீசார்ஜ்லாம் பண்ணுறீங்க. ஸோ MOBILE RECHARGE பண்ணும்போது ஜிபேயில் அவங்க கொடுக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் இல்லாமல் எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சின்ன ட்ரிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் வந்து ஃபோன்பே யூஸ் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிளாக பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் நான் கன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். ஸோ இப்போது MOBILE RECHARGE ஃபோன்பேயில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த மொபைல் ரீசார்ஜுங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதை தான் நம்ம வந்து கிளிக் பண்ணணும். இப்போது நான் எனக்கு வந்து MOBILE RECHARGE நான் செய்யணும். ஸோ அதனால் என்னுடைய நம்பரை நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோன்பே யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் என்ன சிம் கார்டு யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து குறிப்பிட்டிருக்கு பாருங்கள், ஏர்டெல் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நான் வந்து 799 பிளானு 84 டேஸ்க்காக வந்து நான் யூஸ் பண்ணுவேன். 1.5 GB per data, ஒரு நாளைக்கு எனக்கு 1.5 GB இருந்தாலே போதும். ஸோ அதனால் இந்த பேக் நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என் நம்பர் ஏர்டெல் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதை வந்து நான் ஃபோன்பேயில் வந்து இது பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து கீழே பாருங்கள், ப்ரோசீட் டு பே அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு 7799 தான். பட் இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் வந்து 3 ரூபா ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போது இன்னும் தெளிவாகவே காட்டுறேன் பாருங்கள். ஸோ 802ன்னு போட்டிருக்கு. நான் வந்து ரீசார்ஜ் வந்து 799 தான் பண்ணணும். 3 ரூபா வந்து ஃபோன்பேயோட பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் பிரேக் பண்ணுறது எப்படின்னு காட்டுறேன். இல்லை பார்த்தீங்கன்னா ஷோ பிரேக்கப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணி காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து 799 போட்டிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஃபீஸு 3 ருபீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இதை எப்படி பிரேக் பண்ணுறது அப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு ட்ரிக்கு இருக்குது. நீங்கள் வந்து இனிமேல் MOBILE RECHARGE வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் கண்டிப்பாக. அது எப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ இது ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். இதுக்கு சிம்பிளான விஷயந்தான். உங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஜஸ்ட் இ பே ஆன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு லோகோ கொடுத்து இபேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோனில் வரும். ஸோ நீங்கள் இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால் வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பனுங்கிற பட்டனை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இபேஆன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரஸ்டி ஆப்பாக இருக்குது. ஸோ மொபைல் ரீசார்ஜுக்கு வந்து இதில் பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்னு எதுவுமே வாங்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் என்ன இங்கே சிம் கார்டு ஏர்டெல், சில பேர் ஏர்டெல் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் பிஎஸ்என்எல் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவீங்க. பிஎஸ்என்எலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 3% வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட்டில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஏர்டெலுக்கு பார்த்தீங்கன்னா 1.5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. வோடஃபோன் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா வோடஃபோன் ஐடியாவுக்கு 3.5% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு. ஜியோவுக்கு 1% கொடுக்குறாங்க. ஸோ இதை பாருங்கள். இப்போ நான் என்னோடது ஏர்டெல் சொல்லிட்டு நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சர்க்கிள் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு, ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணணும் இதில். ஸோ மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கங்க. அப்புறம் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 799. இப்போது கீழே ரீசார்ஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, அமௌண்ட்டு 799. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லிட்டு 7.99 பைசே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து 799 வந்து கட்டணும். பட் நம்மளுக்கு 8 ரூபா லெஸ் ஆகிட்டு 791 மட்டும் அமௌண்ட் கட்டினா போதும். கீழே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணாக்க உங்களுக்கு ரீசார்ஜ் ஆகிடும். ஸோ இதுதான் நான் வந்து இப்போது நான் வந்து ரீசார்ஜ் பண்ண போகிறேன். ஓ கன்ஃபார்ம் கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், 791 ருபீஸ்லேயே எனக்கு ரீசார்ஜ் ஆகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் ஜிபேயில் வரக்கூடிய அந்த பார்த்தீங்கன்னா ரீசார்ஜு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிட்டு வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் சிம்பிள். இதனால் எனக்கு வந்து 8 ருபீஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சேவ் ஆகிருக்கு. இது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நான் யூஸ் பண்ணி இதுலேருந்து ஆஃபர்ஸ்லாம் நான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அது மாதிரி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி 100% நல்லா செக்யூர் ஆப்பாக இருக்குது. இதுக்கு எப்படி வேலட் பேலன்ஸ் ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜிபே, ஃபோன்பே நீங்கள் யூஸ் பண்ணுறவங்கன்னா தான் இது மூலிமா நீங்கள் அமௌண்ட்டை நீங்கள் இதை டேரெக்டாக ஈஸியாகவும் கட்டலாம். ரொம்ப சேஃபான ஆப்பும் கூட. ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.